அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யார் ஒருவர் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சுப்ஹான் அல்லாஹ் 33 தடவையும், அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவையும், அல்லாஹு அக்பர் 33 தடவையும், ஆக மொத்தம் 99 முறை திக்ர் செய்துவிட்டு 100வது முறையாக லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் என்ற இந்த 4 திக்ர்களை யார் ஒருவர் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் வழமையாக ஓதி வருகிறாரோ அவருடைய பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும் மன்னிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்போ நம்ம நிறைய பேர் திக்ர் செய்கிறதுக்கு தஸ்பீ மணியை பயன்படுத்துகிறோம். அதை பயன்படுத்துவது தவறு கிடையாது. இருந்தாலும் நம்ம கை விரல்களால் திக்ர் செய்வது தஸ்பீ மணியில் திக்ர் செய்வதை விட சிறந்ததாகும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உங்கள் கை விரல்களால் திக்ர் செய்யுங்க, அது உங்களுக்கு மறுமை நாளன்று சாட்சி சொல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே நாம் திக்ர் செய்யும்போது நம் கை விரல்களை கொண்டு திக்ர் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.